இப்போ கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை நமக்கு என்று கொடுத்து விட்டார் கொடுத்துட்டார் அப்படின்னாக்கா நம்ம அதுக்கு எவ்வளவுதான் நம்ம வந்து தலைக்கீழ பண்ணாலும் சரி, அவர் நம்மளை வந்து என்ன பண்ண மாட்டாரு, தள்ளி விட்டுட்டு அந்த வார்த்தையை திருப்பி எடுத்துக்கொள்ள மாட்டார். அதனால நம்ம ஒரு விஷயம் அதை குறித்து நம்ம என்ன பண்ணலாம், தைரியமா இருக்கலாம். நம்ம எப்பெல்லாம் சாத்தான் வந்துட்டு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு உன் கதை, உனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்க போறது இல்லை, நீ வந்து அதுக்கு விரோதமா பாவம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சொன்னாலுமே நம்ம என்ன சொல்லலாம், தைரியமா சொல்லலாம், இல்ல ஆதாமும் வந்து பாவம் செஞ்சான், ஆனா கர்த்தர் அவருடைய வார்த்தையை வந்து திரும்ப எடுத்துக்கொள்ளல. அவர் வந்து என்ன பண்ணாரு, அவனை சரி பண்ணி அவனுக்கு வந்து அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு. அது இப்போ என்ன ஆச்சு, ஆதாம் தான் ஆண்டு கொள்ளணும் அப்படின்னு இருந்தது. இப்போ அவன் தூக்கி யார் கையில கொடுத்துட்டான், சாத்தான் கையில கொடுத்துட்டான். சாத்தான் கையில கொடுத்ததுனால இப்போ கர்த்தர் என்ன பண்ண வேண்டியதா இருந்துச்சு, அந்த ஆசீர்வாதத்தை திருப்பி அவங்க கையில வாங்கி கொடுக்கறதுக்கு எத்தனையோ வருஷம் காத்திருந்து இயேசுவே அவரோட சொந்த குமாரனே நமக்காக அனுப்பிச்சு அந்த ஆளுமையை மறுபடியும் எடுத்து மனுஷன் கையில கொடுக்க வேண்டிய சூழ்நிலை கர்த்தருக்கு வந்தது இல்லையா? இப்போ அது மாதிரிதான் நிறைய பேர் வந்து என்ன நினைச்சுன்னு இருக்காங்க அப்படின்னாக்கா, கடவுள் வந்துட்டு நம்ம ரொம்ப அழுது அழுது ப்ரேயர் பண்ணோம், உபவாசம் இருந்தோம், ஒரு நாள் ஃபுல்லா நான் முட்டி போட்டு தேம்பி தேம்பி அழுதேன், எனக்கு கிடைச்சிரும் கர்த்தர்கிட்ட இருந்து அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நம்ம எவ்வளவுதான் பாவம் பண்ணாலும் அவர் வந்து நம்மளோட வார்த்தையை வந்து காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாத்துவார் தான். அதுக்கென்ட்டு நாம வேணும்னே வந்துட்டு நான் வந்து நான் பண்றதா பண்ணுவேன், நீங்க பண்றதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு இருந்தோம் அப்படின்னாக்கா அவர் வந்து நம்மள என்ன சொல்றது, நம்ம அந்த ப்ராமிஸை அவர் வந்து நமக்கு கொடுக்க போதில்லை. As long as we want his will in our life, he will not leave us, no matter how many times we are broken. எத்தனை வாட்டி நம்ம உடஞ்சு போனாலும், எத்தனை வாட்டி ஒரு பொம்மை அந்த ஒரு பொம்மை உடஞ்சு போனாலும் அவர் கவலைப்பட போறதில்லை. ஆனா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அவருடைய விருப்பத்தை நம்மளுடைய வாழ்க்கையில விரும்புறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடஞ்சு போனாலும் அவர் நம்மளை ஒன்று சேர்க்க விருப்பமுள்ளவராக இருக்கிறார். அதுக்கு நமக்குள்ள என்ன இருக்கணும், அவருடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில வேணும் அப்படின்ற விருப்பம் இருக்கணும். அது கேட்ட ஒரு வாஞ்சை நமக்குள்ள இருக்கணும். அப்போ மட்டும்தான் கடவுளால் நம்மளை வந்து என்ன பண்ண முடியும், ஒட்டி வைக்க. மறுபடியும் மறுபடியும் நம்ம எத்தனை வாட்டி விழுந்தாலும் நம்மளை வந்து ஒட்டி வைக்க முடியும். ஏன்னா நம்மளால உடையாம இருக்க முடியாது இல்லையா? நம்ம ஒரு பாவமான ஒரு வாழ்க்கையில வாழுறோம், நம்ம எத்தனை வாட்டி வேணா உடைவோம், நிச்சயமா உடஞ்சுதான் போவோம். ஆனா as long as we want his will in our life, God வந்து என்ன பண்ணுவாரு, நம்மளை ஒட்டி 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 he will give his promise to us இல்லையா? அதுதான் இப்போ நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, தேம்பி தேம்பி அழுதோம் அப்படின்னாக்கா கர்த்தர் நமக்கு வந்து கொடுத்துருவாருப்பா. இல்லை, கிடைக்காது. என்ன பண்ணாது, கிடைக்காது. ஒரு பொண்ணு சொல்லிச்சு, எப்பவுமே அந்த பொண்ணு ப்ரேயர் பண்ணாலே please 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 இந்த வார்த்தையை மட்டுமே சொல்லினே இருக்குமா. அதுக்கு இந்த பொண்ணுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அது வந்து ஒரு மந்திரம் மாதிரி please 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 நூறு வாட்டி சொன்னா கடவுள் வந்து குத்துருவாரா? மாட்டார். ப்ளீஸ்ன்றது வந்து ஒரு மந்திரம் மாதிரி, ஐயோ அப்பா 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்னா ஒரு மந்திரம் மாதிரி அதை வந்து நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து கிடைக்க போகுது இல்லை. God is not going to answer for our prayers with tears இல்லையா? கடவுள் வந்து நம்மளுடைய அழுகையுடைய ஜெபத்தை வந்து கேட்க போறது கிடையாது, அதற்கு பதிலளிக்க போறதும் கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய ப்ரீச்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நீ கர்த்தர்கிட்ட அழுதுனே போனீன்னா அவர் வந்து டாடா பை பை, நீ அழு கொஞ்சம் தனியா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாராம். ஏன்னா கர்த்தர் வந்து நம்ம அழணும் அப்படின்றத அவர் வந்து விரும்பல. அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய வார்த்தையை வச்சு அவர் வந்து நம்ம லாக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். How to lock God? We can lock God only by his word. கர்த்தரை எப்படி நம்ம வந்து அடைக்கிறது? மஞ்சள் கயிறுலாம் தேவையில்லை கர்த்தரை கட்டி போடுறதுக்கு, அவருடைய வார்த்தையே போதுமானது. ஏன்னா அவருடைய வார்த்தையை கொண்டே நம்ம வந்து என்ன பண்ணணும், அவரை லாக் பண்ணணும். எதை வச்சு நான் இதை சொல்றேன் அப்படின்னாக்கா, இஸ்ரவேல் ஜனங்க யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம். இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்றாங்க, மோசே மேல போயிட்டு மலைக்கு போயிட்டு வரத்துக்குள்ள ஒரு கன்றுக்குட்டியை ரெடி பண்ணி தங்கத்துல அதுக்கு பூஜை பண்ணி அதை ஆராதிச்சு, இதுதான் நம்மளோட கடவுள், நம்மளை வந்து எகிப்துல இருந்து கூட்டின்னு வந்த கடவுள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அலப்பறை அங்க மோசே மேல போயிட்டு வரத்துக்குள்ள கடவுள் இதை தேவன் இதை பார்த்து ரொம்ப கோபம் உள்ளவராகி அது யாத்ரா முப்பத்தி மூணு ஒண்ணுல என்ன சொல்றாரு மோசே கிட்ட, கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போங்கள். நான் ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்பி கானானியரையும் எமோரியரையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன். ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன். நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். கர்த்தர் ரொம்ப கோவமாயிட்டு என்ன சொல்றாரு, நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு தூதனை, என்னோட தூதனை அனுப்புறேன், நான் இனிமே உங்களுக்கு நடுவுல வர. இவ்வளவு நாளா யார் கூட்டிட்டு வந்தது? தேவன். கர்த்தர் அவர்கள் மத்தியில இருந்தாரு. இப்ப என்ன சொல்றாரு, நான் உங்க நடுவுல வரமாட்டேன், நான் அவ்வளவு கோவத்துல இருக்கிறேன், நான் வந்தேன்னா உங்களை அழிச்சு போட்டுருவேன், நீங்க வந்து வணங் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், உங்க நடுவுல வந்து நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. மோசே உடனே என்ன பண்ணாரு, அழுதாரா? ஐயோ என்னப்பா இந்த மாதிரிலாம் சொல்லிட்டீங்களே, நீங்க இல்லைன்னா நாங்க என்ன ஆவோம் ஓன்னு அழுதாரு மோசே அப்படின்னு எழுதப்பட்டிருக்கா? இல்ல. மோசே என்ன சொல்றாரு, யாத்திராகமம் பன்னெண்டு முப்பத்தி மூணு பன்னெண்டு, மோசே கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர், ஆகிலும் என்னோட கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை நீர் எனக்கு நீர் அறிவிக்கவில்லை. என்றாலும் உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே. உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றான். இப்போ என்ன பண்றான், கர்த்தர் சொன்ன வார்த்தையே அவருக்கு திருப்பி சொல்றான். என்னப்பா நீங்க தானே சொன்னீங்க இந்த மாதிரி நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், என் கண்கள்ல உனக்கு கிருபை கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறீங்களே, அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க வந்து இந்த மாதிரி சொல்றீங்களே, நீங்க தானே இந்த மாதிரி சொன்னீங்க, நீங்களே இந்த மாதிரி உங்களுடைய வார்த்தையை மீறலாமா அப்படின்ற மாதிரி கர்த்தரை கேட்டவொடனே கர்த்தர் என்ன சொன்னாரு, என்னையே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அழிச்சு போட்டாரா மோசேவை? இல்ல.
பதினாலாம் வசனம் என்ன சொல்லுது? அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அதான் என்ன சொல்றாரு உடனே, ஆமா நான் தான் வந்து உனக்கு வாக்கு கொடுத்தேன், என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். இதான் சொல்ற, நான் வரவே மாட்டேன்னு அவர் இப்ப என்ன சொல்றாரு, என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இப்போ நம்ம இதுப்போ நம்ம என்ன பண்ணணும், மோசே ஃபாலோ பண்ணது தான் ஃபாலோ பண்ணணும். பதினொன்றாம் வசனத்துல என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன் மோசேயோட ஒரு சிநேகிதன் போல பேசினார் அப்படின்னாக்கா, அவன் வந்து உட்காந்து அழுவல, ஐயோயோ எனக்கு இது வேணும், நீங்க இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுவல. அவர்கிட்ட வந்து அவன் ஃப்ரெண்டு மாதிரி பிஹேவ் பண்ண, அவருக்கு ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்னு அவர் விரும்பினாரோ அப்படி வந்து அவன் இருக்கிறான் இல்லையா. ஆதாம் வந்து பாவத்துக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தான், ஒரு சிநேகிதனை போல. அவன் வந்து ஏதாச்சும் அவனுக்கு வேணும்னா கேட்பான், அப்பா எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்ற மாதிரி கேட்பான். கர்த்தர் ஒன்றும் இப்படி ஒன்றும் சொல்லல, நீ வந்து என்னை முழங்கால் படியிட்டு ஜெபித்து என்னை ஆராதித்தால் தான் உனக்கு வேண்டியவைகளெல்லாம் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரல. கர்த்தர் வந்து மனுஷனை அவர் ஆராதிக்கிறதுக்காக படைக்கவே இல்லை. ஏன்னா மனுஷன் பாவம் பண்றதுக்கு முன்னாடி நீ என்னை ஆராதிக்கணும் அப்படின்ற கட்டளை மனுஷனுக்கு கொடுக்கப்படவில்லை இல்லையா. நம்ம மனு ஆதாம் பாவம் பண்றதுக்கு முன்னாடி என்ன பார்க்கிறோம், நீ என்னை ஆராதிக்கணும் ஜெபிக்கணும் அப்படின்ற கட்டளைகள் மனுஷனுக்கு இல்லை. அவனுக்கு இருந்த ரெண்டே கட்டளை, நீ பூமியை ஆண்டு கொள்ளு, இன்னொன்னு நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிடக்கூடாது. இந்த ரெண்டே ரெண்டு கட்டளை மட்டும் தான் இருந்தது. கர்த்தர் வந்து மனுஷனை அவனுடைய சிநேகிதனாக தான் படைக்கிறார். அவனை வந்து மனுஷன் கடவுள் அப்படின்ற ஒரு வேறுபாடு இல்லாம அவனை வந்து ஒரு சிநேகிதனா தான் படைக்கிறார். நீ என்னை ஆராதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல. அப்ப ஏன் இப்போ நம்மளை ஆராதிக்க சொல்றாரு அப்படின்னாக்கா, இப்போ பாவம் வந்து உலகத்துல வந்துருச்சு. நம்ம அவர் ஆராதிச்சா மட்டும்தான் நம்மளாயே நம்ம சார்ஜா வச்சுக்க முடியும். இல்லாட்டி பிசாசானவன் நம்மளை வந்து என்ன பண்ணிடுவானா, அப்படியே அமுக்கிடுவான். கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பதை நம்ம பார்க்கல அப்படின்னா, அவரை நம்ம துதிக்கல அப்படின்னாக்கா நமக்கு அவர் அவரை பத்தி நமக்கு தெரியாம போயிடும். அவரை வந்து நம்ம மறந்துடுவோம். நம்ம வந்து சாத்தானுடைய பொய்களால நிரப்பப்பட்டு விடுவோம். உண்மையை வந்து என்ன பண்ணிடுவோம், மறந்துடுவோம். அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, நீ என்னை துதிச்சு துதிச்சு நான் எப்படிப்பட்டவன் அப்படின்றத உண்மையை வந்து நீ உனக்குள்ளேயே நீ மறுபடியும் மறுபடியும் சொல்லி ரிமைண்ட் பண்ணிக்கோ. நம்ம கர்த்தர் ரிமைண்ட் பண்றோமா, நீர் எவ்வளவு பெரியவர், இல்ல அவருக்கு தெரியும் அவர் எவ்வளவு பெரியவர், அவரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து ஒரு பெருமை தேவையில்லை. அவர் பெருமையை தேடாத தேவர், பெருமையை வந்து அவர் தேடி போல. நீ வந்து என்னை வந்து துதி ஆராதிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பெருமையை தேடி போல. அவருக்கு ஆல் you wanted is நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும். எப்போ நம்ம சந்தோஷமா இருப்போம், கர்த்தர் நல்லவர் நமக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான் நம்ம சந்தோஷமா இருப்போம். இல்ல பிசாசானவன் என்ன போய் சொல்லிடுவான், நீ வந்து அவ்வளவுதான் காலி, கர்த்தர் உன்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவான், பொய் சொல்லி நம்மளை வந்து டவுன் பண்ணிடுவான். நம்ம அதிக அதிகமா நம்ம எப்போ ரிமைண்ட் பண்ணிக்கிறோமோ, இல்ல கர்த்தர் நல்லவர், அவர் நம்ம ஒருபோதும் கைவிட மாட்டார், நம்ம எப்போ மறுபடியும் மறுபடியும் நமக்கு ரிமைண்ட் பண்ணிக்கிறோமோ அது அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு தான் நல்லது. அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ல இருந்து ஃப்ரீயா இருப்போம் இல்லையா. அதுக்காக தான் கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு, நம்மளை ஆராதி என்ன ஆராதி என்ன ஆராதின்னு சொல்றாரு. ஏன்னா அவருக்கு ஒரு பெருமை தேவையோ இல்ல அவருக்கு அவருடைய புகழ்ச்சி தேவையோ என்பது இல்லை. ஏன்னா அவர் ஆராதிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. வேலை ஏஞ்சல்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு அவர்கள் ஆராதனை தான் கர்த்தர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கு நம்மளுடைய ஆராதனைகள் தேவையில்லை. ஆனா அவரை நம்ம ஆராதிப்பது நமக்கு தேவை இல்லையா. அதுதான் நமக்கு ஃபுட்டு மாதிரி. நான் அது இல்லைன்னா நம்ம என்ன ஆயிடுவோம், அவ்வளவுதான். ஸோ அது இப்போ மோசே என்ன பண்றான், கர்த்தர்கிட்ட அவருடைய வார்த்தையை வச்சு அவர் வந்து லாக் பண்றான். நீங்க தானே சொன்னீங்க, நீங்க இப்படி சொல்லிட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்னு கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு? அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். வரவே மாட்டேன்னு சொன்ன கர்த்தர் என்ன பண்றாரு? நான் வரேன் உன் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இதனாலதான் கர்த்தர் வந்து மோசே கூட ஒரு சிநேகிதனை போல பேசியிருக்கிறார். மோசேயோட அப்ரோச் எப்பவுமே எப்படி இருக்குது அப்படின்னா, அழுது ஒரு இது பெற்றுக்கொள்றது இல்லை, அவருடைய வார்த்தையை வைத்து என்ன பண்றான்? பெற்றுக்கொள்கிறான். அப்பா நீங்க தானே சொன்னீங்கப்பா, அதனால வாங்க அப்படின்ற மாதிரி அவன் என்ன பண்றான்? கர்த்தர் இடத்துல கேட்கறான். ஸோ நம்ம வந்து என்ன பண்றோம், எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம கர்த்தரை விட்டு தூரமா போறோம் அப்படின்றது நம்ம விஷயம் கிடையாது. நான் அவர் நமக்கு நிஜமாலுமே ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரா? கண்டிப்பா எல்லாருக்குமே வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மூலியமா ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தம் பூமியில் உள்ள அனைவருக்கும் சொந்தமா இருக்கிறது இல்லையா? இயேசு கிறிஸ்து மூலமா வந்து எல்லா ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்ற மாதிரி இயேசு வந்து நமக்காக சிலுவையில மரிச்சுட்டு போயிட்டாரு. அப்போ நமக்கு என்று நிறைய ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ கர்த்தர் அதெல்லாம் திருப்பி எடுத்துக்க போறது இல்லை. நம்ம எப்படிப்பட்டவர்கள் என்பதை பார்த்து அதை திருப்பி எடுத்து எடுத்துக்க போறது இல்லை. ஒரு குழந்தை உருவா பிறந்த பிறகு அவங்க அம்மா வந்து உடனே அது மேல வந்து ஒரு அன்பை வச்சிடுறாங்க. அந்த குழந்தை வளர்ந்து வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் நீ வாங்கினாதான் நான் உன்னை வந்து அன்பு கூறுவேன், அப்போதான் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவேன்னு சொல்றாங்களா? இல்லையே. அந்த குழந்தை குழந்தையா இருக்கும் போதே அதுக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த குழந்தை எதுவுமே அவங்க அம்மாவுக்கு கொடுக்கறது இல்லை, அவங்க அப்பாவுக்கு கொடுக்கறது இல்லை. அவங்க ரெண்டு பேருமே அது மேல அன்பு வைக்கிறாங்க. எதனால அது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கிச்சு அந்த குழந்தைனா? இல்லை, அது பிறந்திருக்கு, அவங்களுக்கும் அது மேல ஒரு விருப்பம், அதனால அவங்க அதுக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்குறாங்க, செய்யறாங்க. அது போலதான் கர்த்தர் எதுக்காக நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார்? நம்ம ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டோம் அதனாலயா? கிடையாது. அவர் நம்மளுடைய குழந்தை, நம்மளை அவர் விரும்புறாரு, அதனால நமக்கு கொடுக்குறாரு இல்லையா? நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவரு விரும்புறாரு, நமக்கு பிடிச்சதை நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, நமக்கு எது நல்லதோ அதை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால நமக்கு என்ன கொடுக்குறாரு? வாக்குத்தத்தங்களை கொடுக்குறாரு. இப்போ அந்த வாக்குத்தத்தங்களை பெற முடியாத படிக்கு நம்ம தகுதியற்றவர்களா போனாலுமே என்ன பண்றாரு? அவர் நம்மளை விடுறது கிடையாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை ஒட்ட வச்சு ஒட்ட வச்சு அதை நமக்கு கொடுக்கணும், கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளை என்ன பண்றாரு? ஒட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. நான் இது வந்து இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். As long as we want his will in our life, as long as we desire his will, he will not leave us. நமக்கு அது மேல ஒரு விருப்பமே இல்லை அப்படின்னாக்கா கர்த்தர் நம்மளை வலுக்கட்டாயமா பிடிச்சி அதை உட்கார வைக்க போறது இல்லை. As long as we want, நம் நமக்கு ஒரு விருப்பம் இருக்குது, அந்த ஆசீர்வாதம் நான் பெறணும்னு விருப்பம் இருக்கு, ஆனா என்னால அது அந்த ஆசீர்வாதத்துக்கு தகுதி உள்ளவனா என்னால் நடந்துக்க முடியல, நான் பாவமான வாழ்க்கையில இருக்கேன், என்ன பாவம் வந்து இழுக்குது, ஆனாலும் இந்த பக்கம் நான் இப்படியே போனாலும் பாவம் இழுக்குது இழுக்குதுன்னு போனாலும் எனக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்தம் வேணும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேணும், நான் இங்க கிரிப்பு பிடிச்சிட்டே இருக்கேன், அப்பா என்னை விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க, எனக்கு உங்க இதுதான் வேணும், என்னுடைய விருப்பம் அல்ல உம்முடைய விருப்பம் தான் என்னுடைய வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய மனசுல விரு விரும்புறோமோ அவருடைய விருப்பத்தை நம்ம வாழ்க்கையில நடக்கணும், அவருடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாஞ்சிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம இந்த பக்கம் பாவத்துல சாத்தானால இழுக்கப்பட்டாலும் கர்த்தர் நம்மளை வந்து ஒட்ட வச்சு மறுபடியும் அவர் நாம விரும்புறதை நமக்கு நிச்சயமாய் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இப்பொழுதும் நம்ம வந்து never matter what we do, what we commit, நம்ம என்ன பண்ணாலுமே கர்த்தர் நம்மளை வந்து விட்டு விலகுவதும் இல்லை, நம்மளை கைவிடுவதும் இல்லை. அவர் நமக்கு வாக்கு கொடுத்துட்டார். உங்களுக்கு வாக்கு கொடுத்து கொடுத்துருக்கிறாரா? அப்போ நிச்சயமா நம்ம என்ன ஒரு உறுதியோட இருக்கலாம், நான் எவ்வளவுதான் இதுக்கு தகுதியற்றவனா நடந்து கொண்டாலும் அவர் இந்த வார்த்தையை திருப்பி எடுத்துக்கொள்ள போறதில்லை. அவர் கொடுத்த வார்த்தை என் என் வாழ்க்கையில நிறைவேறாம அவருக்கு திரும்பி அவர்கிட்ட திரும்பி போவாது. அது நிச்சயமா அவர் அந்த காரியத்தை நடப்பிக்கும். அது வந்து நடக்கிறதுக்கு லேட் ஆகலாம். ஏன்னா நம்ம சில நேரம் வந்து அதுக்கு தகுதியற்றவர்களா, இப்போ எப்படி ஆண்டு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாமுக்கு கொடுத்தாரு, அவன் அதுக்கு தகுதியற்றவனா நடந்து கொண்டான். அதனால இயேசு வர வரைக்கும் மனுஷன் காத்திருக்க வேண்டியதாயிடுச்சு. அது கிட்டத்தட்ட ரொம்ப லாங் இயர்ஸ் இல்லையா? இயேசு வந்து மீட்டு கொடுக்கிற வரைக்கும் மனுஷனால ஒரு ஆளுகை இல்லை பூமியின் மேல. ஏன்னா சாத்தான் தான் ஆளுகை செய்து கொண்டிருந்தான். அப்போ இயேசு வர வரைக்கும் மனுஷன் வந்து காத்திருக்க வேண்டியது ஆயிடுச்சு. அது போல இன்றைக்கும் நம்ம வந்துட்டு ஆதாம் செஞ்ச மாதிரி அவ்வளோ பெருசா செஞ்சுட்டு அவ்வளோ வருஷம் காத்திருக்கணும் அப்படின்றது இல்லை. நம்ம எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் எவ்வளோக்கு எவ்வளோ அவர்கிட்ட ஓடி போறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். எல்லா இடத்துலையும் கர்த்தர் இருக்கிறாரு. வலது பக்கமும் இருக்கிறார், இந்த பக்கமும் இருக்கிறார், முன்னாடியும் இருக்கிறார், பின்னாடியும் இருக்கிறார். அவர் இல்லாத பக்கமே கிடையாது. அவர் இல் அவர் என்ன சொல்றது, அவரை விட்டு ஓடுறதை விட அவர்கிட்ட ஓடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவரை விட்டு நம்ம எவ்வளவு தூரம் ஓடவே முடியாது. ஏன்னா எங்க போனாலும் அங்க இருக்கிறார். அவருக்கு மறைவா நம்ம எங்கேயுமே இந்த பூமியில ஓடி போகவே முடியாது. பூமியை விட்டு நீ ஓடி போகணும்னு நினைச்சா கூட அங்கேயும் அவர் தான் இருக்கிறாரு. கர்த்தர் வந்து பரலோகத்துக்கு மட்டும் தேவனா இல்ல, அவரு பாதாளத்துக்கும் தேவனா இருக்கிறார் இல்லையா? பாதாள நரகம், நரகத்துக்கு வந்து சாத்தான் வந்து அதிபதி கிடையாது. கர்த்தருக்கு நரகத்தின் மீதும் ஆளுகை உண்டு இல்லையா? அவர் வந்து போக கூட முடியாத இடமே இல்லை. ஏன்னா நரகத்துக்கும் கர்த்தர் போயிட்டு வந்திருக்காரு இல்லையா? இயேசு போயிட்டு வந்தார்ல நரகத்துக்கு. அவரால் போக முடியாத இடம்ன்றது கிடையவே கிடையாது. எல்லாமே அவரோட ஆட்சி கீழே தான் இருக்கு. என்னதான் சாத்தான் பிடியில அந்த நரகம் இருந்தாலுமே கர்த்தர் மேல அது கர்த்தர் கர்த்தர் அதால அதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாதுன்னு இருக்குதா நரகத்தை? இல்லை, he can influence. So நம்ம நம்மளுடைய உயிரை மாய்த்து கொண்டு அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு போகணும்னு நினைச்சாலுமே முடியாது. ஏன்னா நம்ம அங்கேயும் என்ன பண்ணணும், அவரை தான் போய் நம்ம ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதனால நம்ம எந்த மூலைக்கு போனாலும் அவரை தான் நம்ம வந்து இது பண்ணணும். அதனால அவரை விட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தூரமா ஓடுறோம் அப்படின்றத அந்த தாட்டை மறந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நான் அவரை விட்டு ஓடிடலாம், அப்போ நான் தப்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அவரை விட்டு ஓடுறதை விட அவர்கிட்ட ஓடி வர்றது ரொம்ப நல்லது, ஈஸி இல்லையா? ஸோ எவ்வளோ தூரம் நீ போனாலும் எங்கே போனாலும் அவர் இருக்க தான் போறாரு. ஸோ அவரை விட்டு நீ தூரமா அவேயா ஓடுறத விட he can you can run towards him, not away from him இல்லையா? இன்றைக்கும் நம்ம அவருடைய வாக்குத்தத்தத்தை நம்ம நம்பி நிச்சயமா இது நடக்கும். No matter what I do, he will give his words, his words will become true அப்படின்னு நம்ம நம்பி அவருடைய வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ணலாம், காத்திருக்கலாம். அவர் நம்மை விரும்பியபடினால் நம்மை படைத்தார், கூர்ந்தபடியினால் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். அவர் வார்த்தை உண்மையுள்ளதா இருக்க வேண்டும் என்பதனால் அதை நிறைவேற்றும் வரைக்கும் நம்ம என்ன பண் அது நிறைவேற்ற வரைக்கும் நம்மள அதுக்காக என்ன பண்றாரு, உருவாக்கி கொண்டிருக்கார். He is molding us.